Hello friends, welcome back to our channel. நம்ம சேனலில் வந்து ரொம்ப நாளாக மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால வீடியோ எடுத்து போட முடியல. ஸோ மழை பெஞ்சு முடிஞ்சது. இப்போ வந்து வேர்க்கடலை செடி எல்லாமே நல்லாவே வந்துருச்சு. நாங்களே பயந்துட்டு இருந்தோம் மழைக்கு போயிருமா அப்படின்ட்டு. செடியெல்லாம் நல்லாவே வந்துருச்சு. இப்போ அடுத்ததாக வந்து அந்த பக்கம் அடுத்ததாக வந்து அந்த கைனியில் வந்து நம்ம நெல் நட போகிறோம். அதுக்காக இந்த இந்த அளவுக்கு நம்ம வந்து இடம், இந்த இடத்துல வந்து நம்ம நெல் விதை போட்டு அது பயிர் வந்ததுக்கப்புறம் அதில் வந்து நம்ம பயிர் நட போகிறோம். அதுக்காக நெல் விதை போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சத்துவாக இருக்கணும் இல்லை மண், அதுக்காக எருவள்ளி கொட்டிடலாம். ரொம்ப நாளாக அந்த எருவு இங்கேயே இருக்குது. ஆனால் அந்த பிளாஸ்டிக் கவர் மட்டும் மக்கவே இல்லை. பிளாஸ்டிக் கவரை மட்டும் தயவு செஞ்சு நிலத்துல போடாதீங்க, நிலமே கெட்டு போயிடும். மூச்சு வாங்குதுடா சோனமுத்தா தள்ளடு. இப்போ வந்து எருவெல்லாம் இறச்சி முடிச்சாச்சு. அடுத்தது வந்து வேர்க்கடலை செடி நட்டதில் அங்கங்கே ஒரு ஒரு இடத்துல வந்து செடி முளைக்காமல் போயிடுச்சு. அந்த இடத்துலலாம் நம்ம இப்போ வேர்க்கடலையை வந்து நட்டுறலாம். இப்போவே நட்ட வேர்க்கடலை விதையை நட்டால் தான் ஏற்கனவே நம்ம செடி வந்த செடி கூடயே கூடவே வளர்ந்து வந்துடும். அதனால் இப்போவே நட்டுடலாம். வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து எருவெல்லாம் அள்ளி கூட்டிகிட்டு வந்துட்டோம். அந்த அங்கே வந்து இப்போ தண்ணி எடுத்து விட்டுட்டு வந்தாச்சு. தண்ணி பாயறதுக்கு பாய்ஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து டிராக்டர் மதியத்துக்கு மேலே தான் வர்றதா சொல்லியிருந்தாங்க. மதியம் வர்றதுக்குள்ளே நம்ம இங்கே பாருங்க, வேர்க்கடலை செடி வராத இடத்துல ஒவ்வொரு செ ஒவ்வொரு இடத்துல வந்து வேர்க்கடலை வந்து செடி வரல. அந்த இடத்துலலாம் நம்ம டிராக்டர் வர்றதுக்குள்ளே வந்து வேர்க்கடலையே நட்டுறலாம். டிராக்டர் வந்தால் ஏன்னா அங்கே போகணும் நம்ம, அதனால் அதுக்குள்ளே வந்து வேர்க்கடலையே வந்து நட்டுடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கைனியில் வந்து விதையை வந்து நட்டாச்சு. அடுத்த கைனி நடுறதுக்கு வந்து எங்கள் தம்பி வந்துட்டான். தம்பியே எங்கள் தம்பி செமஸ்டர் எக்ஸாமு லீவில் இப்போ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்துனுங்கிறான். எவ்வளோ பெரிய நல்ல மனசு இல்லை அவனுக்கு, ரொம்ப நல்ல மனுஷன். என் தம்பியை ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்துட்டான். சீக்கிரமாக முடிஞ்சிரும். முடிஞ்சதுக்கப்புறம் டிராக்டர் வந்ததுக்கப்புறம் நம்ம நெல் விதைக்கிறத பார்க்கலாம். கொஞ்ச நேரம் இளைப்பாற்றலாம். அப்போ அடிக்கிற வெயிலை பார்த்தா வேலை செய்யவா தோணுது மனுஷனுக்கு. அப்பா நிழல்ல போய் எங்கேயாச்சும் உட்காரலாம் தான் தோணுது. ஒரு வழியாக ஃபைனலாக வந்து விதையெல்லாம் நட்டு முடிச்சாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் அதுக்கப்புறம் டிராக்டர் வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு நிறைய வேலை இருக்குது. வந்து நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்கிற இதில் வந்து வண்டி திரும்பாதாமா டிராக்டர். அதனால நம்ம நெல் நாற்று விடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்து ரெடி பண்ணுறோம். டிராக்டர் வர்றதா சொல்லிட்டாங்க, அதனால நம்ம தண்ணி பாய்க்கிறோம். வா பல்லு
அப்புறம் இல்லை.
நீ கண்டினியூ பண்ண ப்ளீஸ். ஃப்ரண்ட்ல வாடாடி பல்லு, ஃப்ரண்ட்ல வா.
ஆ ஏய் இங்க பாரு, இழுக்கிறது பெரிய விஷயம் இல்ல. இந்த பக்கம் வளர்க்குது, அந்த பக்கம் வளர்க்குது,
ரெண்டு ஒரே சரியில்றா.
ஒரே சரியா இருக்குது.
ஓகே.
மனசுலாயா இல்ல?
ஆ
அப்படி மரத்தை உள்ள திட்டு கூடாது இருக்கணும்டா.
ஏய் அந்த பக்கம் அந்த பக்கம் போ.
அந்த கை அப்படியே விட்டு இந்த கை இப்படி வளைச்சிக்க அந்த ஓரத்தில்.
இந்த கை இந்த கை இந்த கை இந்த கை
இந்த கையை வலி, அந்த கையை விட்டு வலிம்மா.
அப்படி திரும்ப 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 ஃபுல்லா திரும்ப
அப்படியே திரும்பிக்க நேரம் கிழக்க கிழக்க திரும்பிக்க.
திரும்ப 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 திரும்பணும், பார்க்கக்கூடாது, திரும்பிடணும்.
நீ ஆஹா நீ
என்ன தான் இருக்கு, வாங்க இழுக்கிறேன், வாங்க
இங்கெல்லாம் மரம் இங்கெல்லாம் பிடிக்க மாட்டா டேய்.
வராது, நீ புடி.
வா இழுத்துரும்ப.
அந்த மரம் வந்து வர மட்டும் விட்டு தான் அப்படி.
இங்க பாரு, இந்த பக்கம் ஃபுல்லா இழுக்கிறா, இந்த பக்கம் ஃபுல்லா விட்டு போறா.
ஃபைனலாக நம்ம வந்து மட்டமாக இழுத்தாச்சு. நாளைக்கு ஒரு டைம் வந்து இழுக்கணும். வீட்டுக்கு போகலாம். சேரெல்லாம் கலக்கியாச்சு. இப்போ நம்ம போய் விதை நெல் வாங்கிட்டு வந்துடலாம். என்ன விதை நெல் ஒரு நாற்பது சென்ட்டுக்குண்ணா. அம்மன்
பை தகுடாட்டுக்கு இறங்காத.
அம்மன் நெல். இப்போ ஒரு நாள் நம்ம தொட்டியில் வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டா நாளைக்கு காலையில் வெளியே எடுத்து வச்சுட்டு நாளைக்கு நைட்டு வந்து எருவில் போட்டு மூடி வைக்கணும். செவ்வாய்க்கிழமை காலையில் கொஞ்சம் கொஞ்சம் செடி மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம விதைச்சிடலாம். சாணி சும்மா சாங்கித்துக்கா.
போடு போடுறதெல்லாம் நாங்கெல்லாம் போட்டு விடுறது. ஆ போட்டு கட்டாங்க,
ப்ரோ இதுதான் சாணி, பார்த்துக்கோங்க.
போட்டு கட்டுங்க.
இப்போ அதை நம்ம தொட்டியில் போட்டுடலாம். அட பாவி, தொட்டியில் போட்டாச்சு.
அதே போய்க்கலாம்.
காலையில் வந்து பார்க்கலாம்.